உளுந்தூர்பேட்டையில் முருகன் கோவிலுக்கு சொந்தமான இடங்களை மீட்டெடுக்க வேண்டுமென அகில பாரத இந்து மகா சபா உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்து அறநிலைத்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள முருகன் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடங்களை மீட்டெடுத்து கோவில் பயன்பாட்டிற்கு வைக்க வேண்டும். பலமுறை kallakurichi மாவட்ட ஆட்சியருக்கும் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியருக்கும் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் அகில பாரத இந்து மகா சபா மாநில பொதுச் செயலாளர் பெரி செந்தில் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் பாலசுப்ரமணியன் கண்டன உரை ஆற்றினார். அப்பொழுது கோவில் இடங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் அவரவர்களாகவே ஆக்கிரமிப்புகளை விட்டுவிட வேண்டும், இல்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்போவதாக இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்தார்.
பகவான் பகவத்கீதையில சொல்றது மாதிரி யதா யதா தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாமியகம். தர்மத்தை பாதுகாப்பதற்கு அதர்மத்தை அழிப்பதற்கு நானே வருவேன். இது பகவான் பகவத்கீதையில சொல்றார். திருச்செந்தூர்ல சுப்பிரமணியனும் சூரபத்மனை கொல்வதற்காக தயாரானவர். அரசாங்க கோவிலை பாதுகாப்பது அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனா இன்னைக்கு இந்து மகாசபா வந்து தெருவில் நிற்கிறது. செந்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு கோயிலுடைய அவலநிலையை சொல்கிறார். இந்த கோவிலை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கம், அறநிலைத்துறை. ஆனா அறவே இல்லாத துறையா இருக்கு அந்த துறை. எழுபது வருடம் ஆச்சு கும்பாபிஷேகம். ஆனா அமைச்சர், அறநிலைத்துறைக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க, நல்ல ஆன்மீகவாதி, சிறந்தவர், சபரிமலைக்கு எப்பவும் போயிட்டே வரக்கூடியவர், எங்களுடைய அன்புக்குரியவர். ஏன்னா எங்களுக்கு